இந்திய அரசியலமைப்பின் Article நாற்பத்தி நான்கு என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். Uniform Civil Code for the citizens. Article நாற்பத்தி நான்கின் படி, இந்திய அரசு இந்தியா முழுவதும் மக்கள் அனைவருக்கும் ஒரே மாதிரியான குடியுறவுச் சட்டம் Uniform Civil Code U C C கொண்டு வர முயற்சி செய்ய வேண்டும். பல்வேறு மதங்களின்படி தனித்தனி குடிமை சட்டங்கள் இருக்கின்றன: திருமணம், விவாகரத்து, பரம்பரை, தாய்மை, தந்தைத்துவ உரிமை போன்றவை. Article நாற்பத்தி நான்கு இவையனைத்தையும் ஒரே மாதிரியான சட்டமாக்கி, மதம், ஜாதி, மொழி என்ற பேதமின்றி எல்லா இந்தியர்களுக்கும் சமமான குடியுரிமை வழங்க வேண்டும் என்கிறது. உதாரணம்: இஸ்லாமிய சட்டப்படி ஒரு ஆண் நான்கு திருமணம் செய்து கொள்ளலாம். ஆனால் இந்து சட்டத்தில் ஒரே ஒரு திருமணமே சட்டபூர்வமானது. இதுபோன்ற வேறுபாடுகளை தவிர்த்து ஒற்றுமையான சட்டம் அனைவருக்கும் சமமாக இருக்க Article நாற்பத்தி நான்கு வலியுறுத்துகிறது. இறுதியாக, Article நாற்பத்தி நான்கு என்பது இந்தியாவின் மதச்சார்பற்ற தன்மையை உறுதி செய்யும் ஒரு முக்கிய கொள்கையாகும். இது சட்டமாக அமையும் போது மக்கள் அனைவருக்கும் ஒரே மாதிரியான குடிமை உரிமைகள் வழங்கப்படும். Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.